ஆ கூப்பிட்டு வரலாம் பையன். உனக்கு சங்கரன் கோயிலா பக்கத்து ஊரா? பக்கத்து ஊர். உனக்கு சங்கரன் கோயிலா? சங்கரன் கோயிலா? வீட்டுக்கு வடக்க வயல்கள், கிணறு கிடக்கா? ஆ ஆ வர்றான். வாங்க உட்காருங்க. மன அமைதியோடு இருங்க பாப்பா எல்லாரும். ஆ ஓகே. மெல்ல மெல்ல அடக்கி தெளிவு பண்ணி தாரேன், கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு இன்னும் தொடர்ந்து என்னைய பார்க்க வந்துக்காங்கப்பா. ஜெயிக்கிறேன், வெற்றி உண்டு. ஆமாம், அதுக்கு வேற வழி பண்ணணும். பக்கத்தில் வரும், ஜெயிச்சிட்டாரா? வா மகளே,
வீட்டில் கொஞ்சம் இல்லை இல்லை.
பாப்பா. ஒரு நாள் தனியாக என்னை வந்து பாருங்க. என்ன அடுத்த புதன்கிழமை ஈவினிங் வந்து என்ன பாருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அது எந்த ஊருப்பா அது? ஆ ஆ கடையநல்லூர் கிருஷ்ணாபுரம். கடையநல்லூர். வாடா வாடா சங்கிலி கற்பா.
ஆள் வருது, ஆள் வருது, வாங்க.
ஆ கணவன் மனைவி கால் விட்டு வரல.
மீதியால உட்கார சொல்லுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். ஒன்னரை வருஷமா தொழிலில் தடைகளும் வேதனையும் நடக்கும். படுத்தா எந்திக்க முடியாது, ஆனால் படுக்கணும் போல தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கத்து காது, தோள்பட்டை, உடம்பு போன்ற இடங்களும் கிட்னி ப்ராப்ளம் இருப்பது போல இடுப்பு வலியும் இருந்துகிட்டு இருக்கும். இருக்கா? இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். மாந்திரிகத்தால் ஏளனம் செய்து உடல் உணர்வுகளை மாற்றினார்கள். அதில் உள்ள வேதனை தான் இருக்கு காரணம். கால் விட்டு.
இவைகளை மாற்றி தெளிவு பண்ணி வாழ வச்சு தாரேன்.
என் பையனுக்கு வேலை வச்சீங்கன்னா
அந்த வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே கிடைக்கும். எஸ், மொத மாத சம்பளம் கோயில் தர்மத்துக்கு.
சரி.
சந்தோஷ்குமார் ஓடு.
இந்த கோர்ட்டு கேஸ்.
ம், வாயை பொத்திருத. அடுத்த ஊர்ல கோர்ட்டு கேஸ் அடிப்போம். போயிடுவாங்க. அதே கடையநல்லூர் பகுதி உழுக்கு சுளுக்கு. என்னது உழுக்கு சுளுக்கு? இவனுக்கு உழுக்கெடுக்க தெரியும். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போன வீட்டுக்குள்ள இறந்தவர்களை கும்பிடுற வழக்கம் உன் குடும்பத்துல முன்னோர்கள்ல இருந்திருக்கு. அந்த இரண்டு ஆன்மாக்கள் இப்பொழுது வணங்கப்படாமல் வீதியில் வெளியேறி அதுல உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த கர்மங்களை தீர்ப்பதற்கு தான் புனித நீராட சொன்னேன். அதே போல இப்போ உடன் பிறந்தோர்கள் எல்லாம் உனக்கு ஆறுதல் இல்லாமல், அன்பு கொள்ளாமல், உன்னை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டிய விதி நடந்துகிட்டு இருக்கு. உனக்கென்று இருக்கிற வீடோ இருளடைந்த சுபாவமா இருக்கும். விளக்கேத்ததுக்கு தீக்குச்சி தான் வேணும், பொண்டாட்டியா வேணும்? தீக்குச்சி இருக்கு, பிடிக்கிறதுக்கு பொண்டாட்டி இல்லை. உன் பொண்டாட்டியெல்லாம் ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்காங்க. வருவாளா வர மாட்டாளா அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளத்துல. வரமாட்டான்னு என்ன செஞ்சிருவ? என்னடா செஞ்சிருவ?
ஒன்றும் செய்ய முடியாது.
அப்ப காலில் விழுந்துட்டு வா. நீ தான் கூப்பிட்டு அவன் கேட்கற, ஒன்றும் செய்ய முடியாது. ஆட்டும் ஓகே, கண்ணை மூடு, வருவாளான்னு பார்ப்போம். போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன் அத்தான், பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன், இஞ்சி கிணறும் இடிய கண்டேன். இப்படி உன்னை பலமுறை சொல்லி தடுத்ததுண்டு அவா. ஆனா அவ சொல்ல கேட்க அவனி முண்டிக்கிட்டு முண்டிக்கிட்டு சமூகத்துக்குள்ள போனதுண்டு. அதனால வந்ததடா குழப்பம் உண்டு. இப்போ போனாளே பிரிஞ்சு போனாளே, விவகாரம் வச்சாலும் வர மாட்டேங்கிறாள. காலில் வந்து வாடா கசவாடி பேலே வர்றேன். இப்ப அவளை வர வைக்கணுமாடா? பூ வச்சு பொட்டு வச்சு மினுக்குன்னு இருக்கா, நீ அவ இல்லாம இங்க புலம்பிக்கிட்டு இருக்க. உனக்கு வருத்தம், அவளுக்கு அதை கண்டுக்கிடவே இல்லை. கிடக்கான் கிடப்பாடிப்பே அப்படின்னுட்டு இருக்கா. என்னடா செய்வான் அவ? நீ இல்லாம வாழறதுக்கு தகுதி உள்ளவளா ஆயிட்டா. நீ அவெல்லாம் வாழ முடியுமா? விளையாட்டு கேட்கறோம் நினைக்கியா? உன் முடிவு என்ன?
ஏதோ ஒன்று ஒன்று கம்மி ஒன்னோட வாழ நினைக்கிறேன்.
அப்படியா? என்னென்ன நாலு முன்னாடி கட்டி கழிச்சிருவியோ நீ? இந்த நேரே விவரம்லாம் போயிருக்க. பக்கத்துல வாடா, கண்ணை மூடி நிமிந்து உட்காருடா. ரெண்டு மாதம் காலம் பொறுமையாயிரு. உன்னை கூப்பிட்டு பேச வைக்க, கொண்டு வந்து குடும்பத்தை சேர்த்து வைக்க, வெற்றி அடைவாய். ஆனந்தமாக இரு மகனே, ஆனந்தமாக இரு. இந்தா செல்வாக்கா இருப்பா. உனக்கு உழைப்பு வரும், வருமானம் வரும், சமூகத்துல அந்தஸ்தானி இருப்ப. போ, ஆசைப்படாத, விளக்கமா இருந்துக்கா, பணத்தை சேர்த்துக்கா. இந்த கனியை கொண்டு வீட்டில் வை, செல்வம் பெருகும். நல்லா இருக்கும். வீட்டில் வைடா, ஓகே. இப்போ இடிக்கினேன், இடுக்கி, கேரளா பக்கத்துல இடுக்கி. நீங்க உடனே அங்கே இடுக்கி இங்கே இடுக்கி நின்னுக்கிறாங்க. இடுக்கி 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 இடுக்கி. போத்தி தாத்தா கீழே உட்காரு. வரலாம், ஒரு கேள்வி கேட்டுக்கலாம். என்னப்பா செய்யணும்?
இது எல்லாமே தடசமாக.
ஒரே கேள்விதான் கேட்டுக்கலாம். என்ன வேணும்? ஒரு வரம்.
என் மகனுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி குடிக்கான். அவனுக்கு பொண்ணெடுத்த வீட்லேயும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கண்ணை முடிக்காங்க, நான் பார்க்குறேன்.
கூட சேர்த்து வைக்கணும்.
இந்தா பகவானே ஐயா, அதில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்படியா? உண்மையை சொல்லுவேன், யாரும் வருத்தப்படக்கூடாது. பெண் வீட்டுக்காரங்க மேல குற்றம் இல்லை, உங்க பையன் மேலதான் குற்றம். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டான், அதனால இப்ப பிரச்சனை. அவ வருவாள் வரமாட்டாள், அவ நிமித்து கழிச்சுக்கிட்டு இருக்கிறாள். புரியுதா? அவ மனசை உங்க பக்கத்துல வளைக்க முடியாது. தனி கொடுத்தனமா இருக்க விரும்புவாள். அதுல குழப்பம் இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். கால் வந்துட்டு வரலாம். ஒரு கிடாய் வெட்ட வேண்டியிருக்கான். எங்க
ஐயனார்.
எப்ப வெட்டுவீங்களா?
இனி அடுத்த பதினஞ்சு மாதம் தான்.
சரி, கரெக்ட், ஓகே. நம்ம வாங்க மாட்டோம்டா, நமக்கு எதுக்கு? போடி போடி, எந்த உறுப்பா போடி போடி அவனுக்கு. அப்பவா கர்மசாமிக்கு இந்தா இணைந்து வாழ வைக்கிறேன். பண கஷ்டத்தை தீர்த்து பண்போடு இருக்க வைக்க. எல்லா நலவும் பெற்று இனிதாக வாழ்வீர். ஒரு வீடை கெட்டி என் பேரை சொல்லி வாழறதுக்கு வழிவகுக்கிறேன். சந்தோஷமா இருங்க. நீ யாருடா?
போடி. உங்க வீட்டுக்கு போற வழியில எதுவும் கோயில் இருக்கா? அந்த கோயில மேல உள்ள கோபுரம் எதுவும் அந்த வார்த்தை எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கோ? உடஞ்சிருக்கா? இப்பதான் அரைகுறையா இருக்கு. கரெக்டு. கால் ஒன்று நீ பெயிண்டர் அதான் கொஞ்சம் தடவிட்டு இருக்காங்க, என்னன்னு பார்த்தேன். நான் முடிக்கிறேன். கொஞ்சம் ரெண்டு நீங்கள் ரெண்டு பேரும் கண்ண மூடி உட்காருங்கப்பா, என்னன்னு கேட்குறேன். அம்மா பராசக்தி, இந்த பிள்ளையினுடைய ஆன்மாவை பற்றி எனக்கு சொல்லுமா. காளி, இன்னும் மூன்று மாத காலம் அவகாசம் இருக்குப்பா. தெளிவு பண்ணி நடக்க வைக்கிறேன், நிற்க வைக்கிறேன். உங்களை தூக்கி சுமக்காம நான் வாழ வைக்கிறேன். போதுமா? வெற்றி உண்டு. என் தங்கை காளியினுடைய அருளால் இந்த பிள்ளை சக்தி பெறும். வா, நல்லா இருக்கும். ஆனந்தம் பெறுவாய் மகனே, என்னாலும் உயர்ந்திருப்பாய். செல்வாக்கார்,
போகிறதுக்கு பிரச்சனை இருக்கு, வேறு பிரச்சனை இருக்கு. அது பூஜைக்கு நீங்கள் சொன்னீங்க சார்.
அதை அடுத்து பேசுவோம், பொறுமையா. கருப்பசாமிக்கு திருப்பூர் மிட்டாய் வாங்கலையோ தம்பி, மிட்டாய் வாங்கலையோ. திருப்பூர் திருப்பூர் உங்களுக்கு திருப்பூரா? உனக்கு திருப்பூரா? இன்னொரு கால் வந்துட்டு வா. அண்ணே. ஏய் சிவா, நல்லா இருக்கேடா. ஆ ஓகே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வியாபாரம் இப்போ ஓரளவு பரவாயில்லடா, நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் பணம் ரெண்டு இடத்துல பங்கு போய்கிட்டு இருக்க. யாருக்கெல்லாம் கொடுக்க? வட்டிக்காரங்களுக்கு கொடுக்கியா?
ஒரு ரெண்டு ஒரு ஏழு லட்சம் நிற்குதுங்கப்பா.
வாங்கி தரேன். இதை உனக்கு பரிசு வாங்கி தரணும். கருப்பசாமி இந்தா, ஒரு நல்ல பரிசு கிடைக்கும். செல்வாக்கா இருந்துக்கா. நாலு அஞ்சு ஆறு ஏழு. கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் செல்லும் வழி நீடாமங்கலம். கால் வந்துட்டு வா. நமக்கு நான் மேப் வச்சிருக்கேன்டா, எனக்கு தெரியும். வேற ஒரு வர சொல்லுங்க. யார் மகளே? அது யார்? அம்மா அப்பா. ஆனந்தம் விளையாடும் வீடு. உள்ள வாழ்க்கையை பத்தி என்னப்பா முடிவு எடுக்கணும்?
சேர்ந்து இருக்கும்.
சேர்ந்து வேணும். அவன் மனசு அப்படி இருக்கு இல்லைன்னு உனக்கு தெரியுமா? எங்க இருக்கான்? வெளிநாட்டுல இருக்கானா? ம், கால் வந்து.
தெளிந்த முடிவு எடுத்திருக்கீங்களா? இல்லை நான் சொல்றதை முடிவாக்கிக்கிட போறீங்களா? நல்ல பிள்ளை. அம்மா என்ன சொல்றே?
நீங்கள் சொல்லுங்கள்.
மர்ம.